ஆனந்த மாலை. மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம் பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம் கல்நேரனைய மனக்கடையாய் களிப்புண்டு அவலக்கடல் வீழ்ந்த என் நேரனையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. இறைவா, மின்னல் போன்று ஒளிவிடுவனவும் தாமரை மலர் போன்று அழகு நிறைந்தனவும் ஆகிய உன்னுடைய திருவடிகளை அடைந்தார்கள் மெய்யடியார்களாகிய அன்பர்கள். அவர்கள் விரிந்து பரந்த இம்மண்ணுலக பற்றுக்களையெல்லாம் விட்டு விண்ணுலகம் எய்தினவர் ஆனார். அவ்விண்ணுலகத் தேவர்கள் எல்லோரும் பொன் போன்ற நிறமும் அழகும் கொண்ட கொன்றை மலர்களை உன் திருவடிகளில் தூவி போற்றுகின்றார்கள். நானோ கல்லினும் வலிய மனத்தனாய் கீழ்மகன் என பிறரால் இகழ்ந்து பேசப்படும் நிலையை அடைந்து துன்பக் கடலில் வீழ்ந்தேன். எனக்கு நிகர் என்னைத் தவிர வேறு யாருமிலர். யான் உன்னை வந்து அடைதல் எவ்வாறு அறியேன். பரம்பொருளே, அந்நெறியை எனக்கு அறிவித்து அருள் புரிந்து ஆட்கொள்க. என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன். பன்னாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரொடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. எந்தையே, எளியேனாகிய நான் சிறிதும் அறிந்து கொள்ள இயலாத மிக பெரிய முத்தியாகிய பதத்தை எனக்கு தந்து அருள் செய்தாய். அதன் அருமை அறியாது யான் வரிதே கேட்டேன். உன்னால் எனக்கு எந்த குறையும் இல்லை. எம்மையெல்லாம் அடிமைகளாக ஏற்றுக்கொண்ட அருளுடையாய், உன் அடிமையாகிய எனக்கு புகலிடம் தருபவர் உன்னையன்றி வேறு யாருளர்? எவரும் இல்லை. ஆதலால் உன்னிடம் நான் முறையிடுகின்றேன். தொல் நெடுங்காலமாக உன்னை பணிந்து புகழும் பழைய அடியார்களுடன் கூடி உன்னை போற்றி புகழாமல் தலைவா, நான் பிற்பட்டு இவ்வுலகில் இருக்கின்றேன். இங்கு பலவகை துன்பங்களுக்கு நான் விருந்தாகி துயர் உறுகின்றேன். அருள்கூர்ந்து என்னையும் ஆட்கொள்க.
சீலமின்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதோ. சிவபெருமானே, யான் நல் ஒழுக்கமில்லாமல் தவம் செய்யாமல் அடக்கமில்லாமல் அறிவில்லாமல் இவ்வுலகில் தோலாலான பாவையை கொண்டு கூத்தாட்டு நிகழ்த்துவது போல குறிக்கோள் யாதுமில்லாமல் வீணாக என் வாழ்நாளை உலக இன்பக் கூத்தாட்டில் மயங்கி அலைந்து திரிந்து கழித்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு உலக மாயை இத்தன்மையது என்பதனை உணர்த்தி இம்மாயையினின்றும் தப்பும் வழிகாட்டி மீண்டும் இவ்வுலகில் பிறவாது எய்துதற்கு உரிய முத்தி உலகம் சேரும் இறை நெறியை அறிவித்து அதன் மேலும் உன் திருக்கோலத்தையும் காட்டினாய். இங்கனம் உன்னை காணும் காட்சி இன்பம் பெற்று உன்னால் ஆட்கொள்ளப் பெற்ற இத்தீயவன் எப்பொழுது உன்னுடன் கூடுவது? விரைந்து உன் திருப்பாதப்போது சேரும் வண்ணம் அருள் புரிவாயாக. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. கொடுமா நரகத்தழுந்தாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாது ஒளிந்தக்கால் நன்றோ எங்கள் நாயகமே. அருட்கடலே, உலகில் கெடுவதற்கெனவே நான் பிறந்தேன். ஆதலால் உன்னை அடையும் முயற்சி யாதும் செய்யாது மேலும் கெடுகின்ற வழியில் செல்கின்றேன். அழிவில்லா பெருமானே, என்னை தீ நெறியினின்றும் விலக்கி நன்னெறிப்படுத்தாததால் நீ பழிதேடிக் கொள்கின்றாய். நான் துன்பம் தரும் நெறியில் சென்று எல்லா துன்பங்களையும் அடைந்துள்ளேன். யான் இப்பிறவி எடுத்ததன் பயன்தான் யாது? உயிர்கள் மிக கொடிய துன்பம் தரும் நரகத்தில் வீழ்ந்து அதிலேயே அழுந்தி கிடவாமல் காத்து ஆட்கொள்ளும் வல்லமை உடைய குருமணி நீயே ஆவாய். நல்லன இவை தீயன இவை என அறிந்து நடுநிலையில் நிலைபெற்று வாழாது தீய நெறியிலேயே சென்று உலகில் வாழ்வேனாயின் எனக்கு ஒரு சிறிதும் நன்மை உண்டாகாதே. எம் தலைவா, இது நன்றல்லவே. எனவே என்னை நன்னெறிப்படுத்தி ஆட்கொள்வீராக.
தாயாய் முலையைத் தருவானே தாராது ஒளிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி நித்தான் நல்குதியே. தாயே என்று உன் தாள் அடைந்தேன் தயானி என்பால் இல்லையே. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. தாய் தன் சேய்கள் கேளா முன்னரே பாலூட்டும் நேரம் அறிந்து உணர்ந்து பாலூட்டி வளர்க்கும் இயல்பினள். நற்குணங்களுக்கு இருப்பிடமானவனே, நீயும் அத்தாய் இயல்பினன். உயிர்கள் நன்னெறியைச் சார்ந்து தமக்கும் பிறர்க்கும் பயன்பட வாழச் செய்பவன். தாய் தான் பெற்ற சேய்களுக்கு பால் தந்து ஓம்பாது விட்டால் அக்குழந்தைகள் சவலை பிள்ளைகளாகி நோய்வாய்ப்பட்டு துன்புறும். உன் அருள் இன்றேல் கீழான நாய் போன்ற நானும் பயனின்றி உலகில் தீ நெறிப்பட்டு அழிவேன். ஆதலால் இனியாவது எனக்கு நின் அருள் தருக. என் தாயே, எனக்கு நீயே கதி என்றும் புகலிடம் என்றும் யான் உன் திருவடி அடைந்தேன். இனியும் என்பால் நின் அருள் காட்டாது இருக்கின்றாயே. நாயனையேன் நான் உன் அடிமை. முன்னர் காலம் தாழ்த்தாது என்னை ஆண்டு கொண்டாய். எளிய இவ் அடிமை இனி உனக்கு வேண்டாவோ? புறக்கணிக்காது என்னை ஏற்றுக்கொண்டு அருள் புரிக. கோவே அருள வேண்டாவோ? கொடியேன் கெடவே அமையுமே. ஆவா என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்பார் ஆரோதான். சாவாரெல்லாம் என்னழவோ தக்கவாறு அன்று என்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. என் அரசே, எளியேனாகிய எனக்கு நீ அருள் செய்ய வேண்டாமோ? தீயேன் உன் அருளின்றி கெட்டு அழிதல் உனக்கு சம்மதமோ? ஐயோ, இரங்கத்தக்கான் இவன் என்று அருளாவிடில் எனக்கு அஞ்சேல் என்று கூறி அடைக்கலம் தருபவர் வேறு யார்? பிறவியின் பயன் அடையாது வீணில் இறந்து படுபவர் அனைவரும் என் போன்றவர்கள்தாமோ? நீ அருள் செய்து என்னை ஆதரிக்காது விட்டுவிடின் இது எனக்கும் நெறி அன்று என பிறர் கூறுவார்களே. என் தெய்வமே, தில்லை தலத்தில் நடமாடி உலகை வாழ்விப்பவனே, நான் தடமாறிச் செய்வது அறியாது குழம்பிக் கிடக்கின்றேன். அருள் கூர்ந்து அஞ்சற்க என்று ஆறுதல் சொல்லி தேற்றுவிப்பாயாக.
நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரியதென்னன் மதுரை எல்லாம் பிச்சு அது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. முன்னர் நரிகளை குதிரைகளாக்கி அதிசயம் காட்டினாய். அத்திருவிளையாட்டினை உலகம் அறியச் செய்தாய். பெருமைக்கு உரிய தென்னாட்டின் கோநகரமாய் விளங்கும் மதுரையில் வாழ்வாரை பித்துரும்படி செய்தாய். திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் பெருமானே, பெறுதற்கு அரிய மெய்ப்பொருளே, அழிவில்லாத தந்தையே, அவிநாசி அப்பா, தென்பாண்டி நாட்டை ஆண்ட அருள் வெள்ளமே, எவராலும் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியாத அருட்பெருஞ்சோதி பிழம்பே, யான் இனி செய்யத்தக்கது இது என்பதை கூட அறியாதவனாக உள்ளேன். எந்தையே, என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாயாக.